ஆயிங்க, நிறைய பேர்த்துக்கு களி செய்ய தெரியாதுங்க. நேரடியாக குக்கர்லேயும் செஞ்சிடலாம். பார்த்திங்களா எப்படி ஒட்டாமல் வந்துருக்குதுன்ட்டு. அதுக்கு வந்து நல்லா குக்கர் வந்து நல்லா கெட்டியான குக் குக்கரை எடுத்துக்கணுங்க. நல்லா அடி கனமாக இருக்க குக்கர் எடுத்துக்கணும். அதில் ஒரு டம்ளர் ராகி மாவுக்கு வந்து ரெண்டரை டம்ளர் தண்ணிங்க. ஒரு டம்ளரில் ராகி மாவு கலந்து வச்சுக்கோங்க. நல்லா ஒன்றரை டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிச்சுனே கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம ராகி மாவு கலந்து வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிடுங்க. அதை ஊற்றினோடனே சிம்மில் வச்சிடணுங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. ஓரளவுக்கு மாவு நல்லா இந்தளவுக்கு கெட்டியாகி வந்துருச்சு. அப்போ எடுத்துகிட்டு நான் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கரில் ரெண்டு விசில் விட்டுறணுங்க. எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நல்லா இப்போ பார்த்தா கொஞ்சம் லூஸாக இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். கெட்டி ஆயிரும் இப்போ ஆறுச்சுன்னா. இப்போ நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இது நல்லா நிலக்கடலை சட்னி கீரை கடையிலோட சூப்பராக இருக்குங்க. இல்லாட்டி எங்கேயாவது ட்ராவல் போகிறோம், ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி நல்லா தயிர் ஊற்றி நல்லா கலந்து கூழ் மாதிரி கலந்து கொடுத்துர்லாங்க. சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இந்த மாதிரி க ட்ராவலுக்குலாம் எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.